வணக்கம். இன்றைக்கி வேலைக்கு போனது பார்த்திங்கன்னா திருப்பூர். போர் வந்து முந்நூறு அடி மோட்ரு வரல. பாருங்க, இழுத்து அந்த பைப் பிடிங்கி போட்டாங்க. நாங்கள் போய் பார்த்திங்கன்னா இப்போ இந்த டையை மாட்டி விட்டு மோட்ரு ரிலீஸ் பண்ணி எடுக்கணும். பாருங்கள், டையை மாட்டி விட்டு இப்போ தான் பைப் பிடிக்கிறோம். பைப் பிடிச்சி பாருங்க சேக் பண்ணி மோட்ரு ரிலீஸ் ஆகி பைப் பூரா கழட்டிட்டோம். பாருங்கள், மோட்ரு வருது. இந்த மோட்டரில் பார்த்தீங்கன்னா மண் எந்த அளவுக்கு மூடி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள்.
நல்லா பிடிச்சிக்கியா? முட்டாது முட்டாது முட்டாது.
மோட்ரு மேலே வருதுங்களா பாருங்கதா, இப்போ காமிக்கிறேன் பாருங்கள்.
இந்த அளவுக்கு மண் மூடிக்குது.
பார்த்தீங்களா பாருங்க, இதிலிருந்து பாருங்கள் கீழே வரைக்கும் மோட்ரு மூடிடுச்சு மண்ணுக்குள்ளே.
இதிலிருந்து இருந்து இதில் மண்
மேலே வந்து மண் அப்படியே மூடி நிற்கிது. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு மூடிடுச்சு மண்.
மண்ணு பூரா மூடிடுது.
முந்நூறு அடிக்கு முந்நூறு அடியும் மாட்டி விட்டாங்க. வச்சு நல்லா மண்ணுக்குள்ளேயே மூடிடுச்சு, தண்ணி எடுக்கலை. நாங்கள் வந்து மோட்டர் ரிலீஸ் பண்ணி வெளியில் எடுத்து பாருங்க, அதிலிருந்து மூடிக்குது பாருங்க, காட்டுறேன் பாருங்க.
பூரா மண்ணு.
இதிலிருந்து பாருங்க கீழே பார்த்தீங்களா, அந்த இடத்துலேருந்து பாருங்க, பூரா மண்ணுக்குள்ளேருந்து அப்படியே புது மோட்டராட்டம் வந்துடுச்சு. இதே மாதிரி உங்கள் போரில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா பாருங்க, எங்கள் நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்கள் வீட்டு போர், தோட்டத்து போர், ஃபேக்ட்ரி இந்த மாதிரி எதாக இருந்தாலும் கூப்பிடுங்க. நாங்கள் வந்து வேலை செஞ்சு தரோம், மோட்டரை வெளியே எடுத்து தரோம். நன்றி, வணக்கம்.